இப்போது நம்ம ஜாங்கிரி போட்டதை வந்து நம்ம ஜீராவில் போட்டுக்கலாம். அதில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதை திருப்பி விடணும். இது வந்து நல்லா வெது வெதுப்பான சூடு இருக்கும்போது நம்ம போட்டோன்னா நல்லா அந்த ஜீராலாம் இறங்கி நல்லா ஜூஸியாக நல்லாயிருக்கும் ஜாங்கிரி. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஜாங்கிரியை எடுத்துக்கலாம். இப்போது அருமையான ஜாங்கிரி ரெடியாக இருக்குது. இது வந்து நான் வந்து ஈஸி மெத்தடில் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் தீபாவளிக்கு இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டான ஜாங்கிரி உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு உங்களோட ஒப்பீனியனை